அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுகரங்க மகா தேசிகாய நம. மாறுமுகரங்க மகா சர்க்குருவே நம. மாறுமுகரங்க மகா ஜோதிய நம. ஓம் சரவண ஜோதிய நமோ நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு பாபநாசகுமார் ராஜம் சங்கீதா தம்பதியர்கள், மகள் தன்யா தேவி பிரியா, மகன் சர்வன் ஹரி. அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. இன்று அவர்களுடைய மகள் தன்யா தேவி பிரியாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் தன்யா தேவி பிரியாவுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம், ஆர் சோயா தொண்டு நிறுவனம், அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா. வாங்க.
வாங்கி.
அகத்தியர் sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. கொரோனா காலகட்டத்திலிருந்து இந்த ஹோமுக்கு உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாபநாசகுமார் ராஜம் சங்கீதா தம்பதியர்கள், மகள் தன்யா தேவி பிரியா, மகன் சர்வன் ஹரி. அவருடைய மகள் தன்யா தேவி பிரியாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் தன்யா தேவி பிரியாவுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. சரியா? போ சாம்பார் வாங்க. இங்கே வாங்க. இந்தா. அகத்தியர் sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாபநாசகுமார் ராஜம் சங்கீதா தம்பதியர்கள், மகள் தன்யா தேவி பிரியா, மகன் சர்வன் ஹரி. அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல, அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தார்கள் இன்று அவர்கள் மகள் தன்யா தேவி பிரியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரெண்டு ரெண்டு போதும்.
பிறந்த நாள் காணும் குழந்தை தன்யா தேவி பிரியாவுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டியிருங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
சைடு.
சாம்பார் ம் சுட சுட இருக்கு, சூடாக இருக்கணும். மழைக்கு நல்ல சூடாக இருக்கலாம்.
மழை சூடாக பழமாக இருக்கு.
இறக்கிடுங்க, நான் மாற்றுறேன். அக்கா மாற்றுறதுக்கு சட்டி எடுத்து வைங்க. ஆ இறங்க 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 இறங்க.
Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் முருகாசனம்.